Hi friends, welcome back to SkyBlue Cooking. இன்றைக்கி நல்லா டேஸ்டியான Ven pongal எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு இன்றைக்கி வந்து 1.5 கப்பு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். பாசிப்பருப்பு வந்து அரை கப் எடுத்துருக்கிறேன். அப்போ மொத்தமாக வந்து 2 கப் இருக்கும். இதை வந்து நல்லா தண்ணியில் வந்து ஒரு 3 டைம் வாஷ் பண்ணதுக்கப்புறமா 6 கப்பு தண்ணியை ஊற்றி நம்ம வந்து குக்கரில் வந்து வேக வச்சிடலாம். இப்போது பொங்கலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பை ஆட் பண்ணிக்கிறதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூளையும் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூளையும் ஆட் பண்ணதுக்கப்புறமா இதில் வந்து 1 டீஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கோங்க. கீ ஆட் பண்ணுறதுனால இந்த ரைஸு பாசிப்பருப்பெல்லாம் இந்த கீயோடு வேகும்போது நல்லா வாசனையாக இருக்கும். ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம குக்கர் மூடி போட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போது 3 விசில் வந்து சாப்பாடு வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து இந்த டைமில் தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஒரு பேன் சூடு பண்ணதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் கீயும் 1 டேபிள் ஸ்பூன் வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆயிலு, 1 டேபிள் ஸ்பூன் key add பண்ணிக்கோங்க. கீ ஆட் பண்ணதுக்கப்புறமா இதில் நம்ம வந்து இஞ்சி வந்து இந்த மாதிரி தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து இஞ்சி வந்து பேஸ்ட்டாக கூட ஆட் பண்ணிக்கலாம். அதையும் ஆட் பண்ணி கொஞ்சமாக கேஷ்நட்டு, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து பெப்பர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பரையும் ஆட் பண்ணி இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த டைமில் சீரகம் ஃப்ளேவர் பிடிக்குன்னா நீங்கள் வந்து சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் சீரகம் ஆட் பண்ணலை. உங்களுக்கு ஃப்ளேவர் பிடிக்குன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம வந்து வேக வச்சு வச்சுருக்கிற இந்த பொங்கல் பாசிப்பருப்பு அரிசி வந்து வேக வச்சு வச்சுருக்கிறோம்ல, இது இதோட ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நல்லா வாசனையாக பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் தேங்காய் சட்னி சாம்பாரோட வச்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இன்றைக்கி நான் சாம்பாரோட தான் வச்சு சாப்பிட போகிறேன். Thank you for வாட்சிங்.